6 மாதங்களாக தொடரும் போரின் விளைவுகள். 9000 ராக்கெட்டுகளை வீசிய ஹமாஸ். ஹமாஸ் தரப்பு சேதங்கள் என்று கூறி இஸ்ரேல் வெளியிட்டுள்ள தகவல்கள். ஹமாஸிற்கு எதிரான போர் 6 மாதங்களை கடந்துள்ள நிலையில் காசா பகுதி, மேற்கு கரை மற்றும் லெபனானில் கொல்லப்பட்ட போராளிகளின் எண்ணிக்கையிலிருந்து தாக்கப்பட்ட தளங்களின் எண்ணிக்கை வரை IDF அதன் செயல்பாடுகள் பற்றிய புதிய தரவுகளை இப்போது வெளியிட்டுள்ளது. இந்த தரவுகளின்படி 13,000த்திற்கும் மேற்பட்ட ஹமாஸ் போராளிகள் மற்றும் பிற குழுக்களின் உறுப்பினர்கள் போரின் தொடக்கத்திலிருந்து காசா பகுதியில் IDF-ஆல் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் 33,000 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. 5 ஹமாஸ் படைப்பிரிவின் தளபதிகளையும் அதற்கு சமமான அந்தஸ்தில் உள்ள 20க்கும் மேற்பட்ட பட்டாலியன் தளபதிகளையும் இராணுவம் கொன்றதாக IDF-இன் தரவுகள் குறிப்பிடுகின்றன. லெபனானில் 330க்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லா போராளிகளை கொன்றதாக IDF கூறுகின்றது. இந்த எண்ணிக்கையில் 30 ஹிஸ்புல்லா தளபதிகளும் உள்ளதாக IDF தெரிவித்துள்ளது. போரின் தொடக்கத்திலிருந்து காசா பகுதியில் சுமார் 32,000 இலக்குகள் தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள இஸ்ரேல், இதில் வெறும் 3,600 இலக்குகளே ஹமாஸ் தளங்கள் என்று கூறியுள்ளது. இந்த தரவுகளின்படி லெபனானில் சுமார் 4,700 ஹிஸ்புல்லா நிலைகள் தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போரின் தொடக்கத்திலிருந்து காசாவிலிருந்து சுமார் 9,100 எரிகணைகள் இஸ்ரேலுக்குள் ஏவப்பட்டுள்ளன. இராணுவ புலனாய்வு சுமார் 4,000 பாலஸ்தீனியர்களை சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக இஸ்ரேலுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி முதல் மொத்தம் 604 வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 3,193 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ள IDF, அவர்களில் 260 பேர் காசா மீதான தரைவழி தாக்குதலுக்கு பிறகு கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த எண்ணிக்கை குறைத்து கூறப்படுவதாக நிபுணர்கள் கருதுகின்றனர். அக்டோபர் 7ஆம் தேதி முதல் மேற்கு கரையில் 3,700க்கும் அதிகமான பாலஸ்தீனியர்களை கைது செய்துள்ளதாகவும் 420 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் IDF தெரிவித்துள்ளது. போர் 6 மாதங்களை கடந்து ஹமாஸை அழிக்கும் முயற்சியில் எவ்வித முன்னேற்றமும் இல்லாமல் இஸ்ரேலிய படைகள் காசாவை காலி செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.